ரிஷபராசி அன்பர்கள், உங்களுக்கு சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா lord of one and six, அதாவது உங்க சுயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆறாம் பாவம் ருணரோக சத்ருஸ்தானத்துக்கும் அவன் தான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் இப்போ என்ன பாவத்தில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காருன்னா ஒன்னாம் பாவம் சுயஸ்தானம் லக்னத்திலேயே வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். Already neat, decent, attractive, lovable, romantic இப்படி சொல்லிட்டே போகலாம் ரிஷபத்தை பற்றி. இது எல்லாமே என்ன எந்த வேலையுமே செய்யலீங்களேங்க நான் ரிஷபம் அப்படின்னா ஏதாவது ஒரு வேலையை செய்யுங்க. இந்த மாசத்துல நான் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா சுக்கிரனோட சம்பந்தப்பட்ட வேலை. சுக்கிரன் சம்பந்தப்பட்ட தொழில்கள் என்ன அப்படின்னா பெண்கள் சார்ந்த தொழில்கள். பெண்கள் சார்ந்த தொழில்கள்னா என்னென்னங்க அப்படின்னு சூப்பர் டூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டீங்க. ஓகேங்க, வேலையே நாங்கள் செய்யறோம், நாங்கள் வேலை ஆரம்பிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டோங்க. எந்துவா செய்யுங்க, கண்டிப்பா ஆக ஆட்டோமேட்டிக்கா நீங்களே எந்துவா தான் செய்வீங்க. ஓகே, நாங்கள் பரிகாரம்னு ஏதாவது இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக பரிகாரம்னு இருக்குங்க. அது என்ன அப்படின்னா ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி தாங்க பார்க்க போகிறோம். சுக்கிர பெயர்ச்சி இருபத்தி ஒம்பது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிற்பகல் ஒன்று ஐம்பத்தி ஆறுக்கு ரிஷப ராசியில சுக்கிர பகவான் பயிற்சி ஆகிறார். ரிஷப ராசியில பயிற்சியாகி ஜூலை இருபத்தி ஆறு வரைக்கும் அங்கே சஞ்சாரம் பண்ண போறாரு. ஏறக்குறைய ஒரு மாத காலகட்டம். இந்த ஒரு மாத காலகட்டமும் வந்து பாருங்க நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றத கொடுக்க தான் போறாரு. எங்கம்மா நீங்களும் ஒவ்வொரு பயிற்சியும் போதும் இந்த குரு பயிற்சி நிறைய ராசிக்கு நற்பலன்களை கொடுக்க போறாரு, சனி பயிற்சி நிறைய ராசிகளுக்கு நற்பலன்களை கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டே இருக்கீங்க. எதுவும் பெருசா நல்லது நடந்தா மாதிரியே தெரியலையே அப்படின்னு நிறைய பேர் வருத்தப்படுறீங்க. கவலைப்படாதீங்க. எப்பயுமே எந்த ஒரு பயிற்சி ஆகுது அப்படின்னாலும் அது கண்டிப்பா நிறைய ராசிகளுக்கு நல்ல பலன்களையும் ஒரு சில ராசிக்கு ஒரு ஒரு லைட் நெகட்டிவ் இம்பேக்டையும் கொடுக்க தான் செய்யும். நல்லது நடக்கணும் அப்படின்னா நம்ம காத்துட்டு இருக்கணும். ஒரு வார்த்தை பெரியவங்க சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஆக்க பொறுத்தவங்க ஆற பொறுக்கலை அப்படின்னு. அந்த மாதிரி அவசரப்படக்கூடாது, காத்துட்டுருங்க. உங்கள் வேலையை நீங்கள் பாட்டுன்னு சின்சியராக செஞ்சுட்டு காத்துட்டுருங்க, நல்லதே நடக்கும் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சி என்னென்ன ராசிகளுக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் கொடுக்க போறாங்க பார்த்துடலாம் வாங்க. ரிஷப ராசி அன்பர்கள், உங்களுக்கு சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா lord of one and six, அதாவது உங்க சுயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆறாம் பாவம் ருணரோக சத்ருஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ் தான் ரிஷபராசி அன்பர்கள். அதனால தான் ரிஷபம் வந்து பாருங்க ரொம்ப வசதி கம்மி இருக்காங்க அப்படின்னாலும் ரொம்ப வந்து எளிமையான உடைகள் அவங்க போடுறாங்க அப்படின்னாலும் ரொம்ப அழகாக, ரொம்ப டீசெண்டாக, ரொம்ப ப்ளசண்ட்டாக, ரொம்ப அட்ராக்டிவாக, ரொம்ப கூலாக, அழகான அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பிரதிபலிப்பாங்க அப்படின்னு அர்த்தம். இவங்க பிரதிபலிக்கிறது ரெண்டாவதுங்க. இவங்கள தன்னை வந்து செல்ஃப் க்ரூமிங் பண்ணிக்கிறது, மேக் ஓவர் பண்ணிக்கிறது ரெண்டாவது. இயற்கையாகவே அந்த வசீகரத்தன்மை, அந்த அட்ராக்ஷன், அந்த வசீகரணம் அப்படின்றது ரிஷபத்துக்கு உண்டுங்க. அதுக்கு காரணம் யாரு அப்படின்னா சுக்கிர பகவான் தான் காரணம். சரி, அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் இப்ப என்ன பாவத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்காருன்னா ஒன்னாம் பாவம் சுயஸ்தானம் லக்னத்திலேயே வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். Already neat, decent, attractive, lovable, romantic இப்படி சொல்லிட்டே போகலாம் ரிஷபத்தை பற்றி. இது எல்லாமே என்ன ஆகும், சுயஸ்தானத்தில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் அதிகமாகும். ஆல்ரெடி எங்கள் ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபம் தாங்க, பியூட்டி பார்லர்லேயே கொடுத்துன்னு இருக்காங்க. நீங்கள் வேற இன்னும் கொஞ்சம் அதிகமாகும்னு வேற சொல்லிட்டீங்க, அப்போ இன்னும் கொஞ்சம் பியூட்டி பார்லருக்கு செலவு பண்ணுவாங்களா அப்படின்னா அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. பொதுவாக ரிஷபத்தை பற்றி தெளிவாக ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. கால புருஷனுக்கு ரெண்டாம் பாவம், தன குடும்ப வாக்கு ஸ்தானம் தான் அவங்களோட பாவமே. அப்போ ரிஷபம் எப்பயுமே காசு பண்ணணும் அப்படின்றதுல குறியா இருப்பாங்க. நூறு ரூபாய் வருது அப்படின்னா அதில் அஞ்சு ரூபாய் செலவு பண்ணால் கூட அந்த அஞ்சு ரூபாயில அவங்க எப்படி அவங்கள மேனிஃபெஸ்ட் பண்ணிப்பாங்க, எப்படி தன்னை வந்து அலங்கரிச்சுப்பாங்க அப்படின்னா ஏறக்குறைய ஐம்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணால் எப்படி வந்து ஒரு லுக் இருக்குமோ அந்த லுக்கை அவங்க கொண்டு வருவாங்க. புரியுதுங்களா? ஸோ ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளோனா செலவு பண்ணுங்க, அது எப்படி அப்படின்னா ஒரு வேறு ஆலமரத்தினோட விதையை நம்ம விதைக்கிற மாதிரி அது ஆலமரமாக வந்து மேனிஃபெஸ்ட் ஆகும். அதாவது அந்த அளவுக்கு அவங்க வருமானத்தை ஈட்டக்கூடிய பர்சனாலிட்டிஸ். நீங்கள் செலவு பண்ணுறீங்க அப்படின்னா அவங்கள நம்பி நீங்கள் பத்து ரூபாய் செலவு பண்ணுறீங்க அப்படின்னா பத்தாயிரம் ரூபாய் உங்களுக்கு அவங்க சம்பாரிச்சு கொடுப்பாங்க. ரிஷபத்தினோட நீங்கள் வந்து சிம்பிளே பாருங்க, காளை காளை வந்து பாருங்க பொதி சுமக்கிறதுக்குனே பிறந்தது அப்படின்னு சொல்லலாம். வேலை செய்யறதுக்கு, உழைக்கிறதுக்கு, சம்பாதிக்கிறதுக்குனே ஒரு ராசி அப்படின்னா அந்த ரிஷபத்தை சொல்லலாம் ஃபர்ஸ்ட். புரியுதுங்களா? ஸோ இவங்க லக்னத்துல வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கனால என்னென்ன மாதிரி நற்பலன்கள் அப்படின்னா முன்ன இருந்ததை விட இன்னும் ரொம்ப ப்ரெசன்ட், ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா சைலண்ட்டு, ரொம்ப அன்பா. ஆல்ரெடி அவங்களுக்கு அன்பு, லவ், ரொமான்ஸ் இதெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். திருப்பி பிரதிபலனாக அவங்களுக்கு வந்து அந்த அன்பு கிடைக்கவே கிடைக்காது. பட் இருந்தாலும் முதல்ல இருந்த விட விட இன்னும் அன்பாக இருப்பாங்க, இன்னும் பாசமாக இருப்பாங்க, இன்னும் லவ்வபிளாக இருப்பாங்க, இன்னும் ரொமான்டிக்காக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இன்னும் உழைக்கணுன்ற எண்ணம் வரும். அட் the same time வந்து பாருங்க, அவங்க உழைக்கிறாங்க அப்படின்னா இப்போ நான் பத்து ரூபாய்க்கு உழைக்கிறேன் அப்படின்னா பத்து ரூபாய்க்கான ஒரு அமௌண்ட், அதாவது இன்கம் அப்படின்றது எனக்கு வந்துடும். புரியுதுங்களா? இதுக்கும் வருமானத்துக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னா நான் ரொம்ப ஹாப்பியாக, ரொம்ப ப்ளசண்ட்டாக, ரொம்ப இன்வால்மெண்ட்டாக நான் ஒரு வேலையை செய்கிறேன் அப்படின்னா அந்த வேலை தோற்று போவாது இல்லைங்களா? லக்னத்துலேயே சுக்கிரன் வந்து உட்காந்துருக்குன்னா நான் பேசிக்காகவே ரொம்ப இன்வால்மெண்ட்டாக ஒரு வேலையை செய்வேன். இன்வால்மெண்ட்டாக ஒரு வேலையை செய்கிறேன் அப்படின் போது அந்த வேலைக்கான மதிப்பு, மரியாதை எல்லாமே எனக்கு தெரியுது. ரொம்ப ஆக்கப்பூர்வமாக, ரொம்ப ஆர்வமாக, ரொம்ப க்ரியேட்டிவிட்டியாக அந்த வேலையை செய்வேன். அப்போ அதுக்கான லாபம் வந்து தானே தீரும். புரியுதுங்களா? சிம்பிள், இவ்வளோதான். சரி, இப்போ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபத்துக்கு கொடுக்கக்கூடிய பலன்கள் சுக்கிர பகவான் அப்படின்னு சொல்ல. ஆல்ரெடி வந்து பாருங்க, ரிஷபம் என்னோட பதிவுகளை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும்.
ரெண்டரை வருஷமும் எல்லா பயிற்சிகளும் சூப்பர் டூப்பராக இருக்கிறது ஃபர்ஸ்ட் ரிஷபத்துக்கு தான். அது சனி பயிற்சியானா இருக்கட்டும், லாப சனி குரு பயிற்சியானா இருக்கட்டும், குடும்ப குரு ராகு கேது பயிற்சியானா இருக்கட்டும், எல்லாமே வந்து சூப்பர் டூப்பராக இருக்குது. சுக்கிரனும் நல்லா இருக்காரு. அப்போ என்ன உங்களுக்கு நான் சொல்ல, எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்னும் போது இந்த ரெண்டரை வருஷத்துல நீங்கள் நிறைய பேக்கப் அப்படின்றத பண்ணிக்கோங்க. அதுவும் இந்த ஒரு மாதம் சுக்கிரன் வந்து லக்னத்தில் உட்காந்துட்டு இருக்கிறதுனால இது வரைக்கும் நாங்கள் வந்து தொழில் செய்யலைங்க, நீங்கள் ரெண்டரை வருஷம் சூப்பராக இருக்குது, ரெண்டரை வருஷம் சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டே இருக்கீங்க, இது வரைக்கும் நான் எந்த வேலையுமே செய்யலீங்களேங்க நான் ரிஷபம் அப்படின்னா ஏதாவது ஒரு வேலையை செய்யுங்க. இந்த மாசத்துல நான் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா சுக்கிரனோட சம்பந்தப்பட்ட வேலை. சுக்கிரன் சம்பந்தப்பட்ட தொழில்கள் என்ன அப்படின்னா பெண்கள் சார்ந்த தொழில்கள். பெண்கள் சார்ந்த தொழில்கள்னா என்னென்னங்க அப்படின்னு கேட்டால், எங்க பெண்கள் எவ்வளோ யூஸ் பண்றாங்க அது அத்தனையும் பெண்கள் சார்ந்த தொழில்கள். நகை கடை, சின்ன லெவல்ல நகை கடை, இல்லை வந்து பாருங்க ஒரு பேஷன் ஜுவல்லரி, ஒரு கவரிங் வைக்கிறது, ஒரு ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரிஸ் விற்கிறது, ஒரு ஆர்டிஃபிஷியல் ஃப்ளார்ஸ் விற்கிறது, லேடிஸ்னோட ட்ரெஸ்ஸு, லேடிஸ்னோட செப்பல், லேடிஸ்னோட பர்ஸு, இப்படி வேற என்னென்ன லேடிஸ் யூஸ் பண்றாங்க அத்தனையும் பெண்கள் சார்ந்த தொழில், அத்தனையும் சுக்கிரனோட தொழில் அப்படின்னு அர்த்தம். அப்ப இது வரைக்கும் நாங்க வந்து பாருங்க வேலையே செய்யல அப்படின்னா ஒரு சின்ன லெவல்லையாவது ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்லயாவது நீங்க ரிஷபமா தயவு செஞ்சு ஸ்டார்ட் பண்ணுங்க. Because எல்லாமே உங்களுக்கு நல்லா தான் நடக்க போகுது. ரெண்டரை வருஷம் ரெண்டரை வருஷம்ன்றீங்க, ரெண்டரை வருஷம் கழிச்சு என்னங்க அப்படின்னா ரெண்டரை வருஷம் கழிச்சு சனி பகவான் ஏழரை நாட்டு சனியா வருவார். ஆனா பொதுவாக ஒரு வார்த்தை உண்டு, ரிஷபத்தை பெருசா ஏழரை நாட்டு சனி, அதாவது சனியே வறுத்து எடுக்க மாட்டான் அப்படின்னு. அது வந்து நூற்றுக்கு நூறு பர்சன்ட் உண்மை கிடையாது. யாரா இருந்தாலும் நீதி வழுவாத தண்டனைகளை கொடுக்கக்கூடியவன் தான் சனி பகவான். எதுக்கு அந்த வார்த்தை சொல்றாங்க? அப்ப ரிஷபம் சுக்கிரனோட வீடு, நட்பு, சனிக்கு நட்பு கிரகம் சுக்கிரன், அதனால சொல்லுவாங்க. இருந்தாலும் அதுல சுய ஜாதகமும் பிளேஸ் அ மேஜர் பார்ட், தசை என்ன நடக்குது அதுவும் பிளேஸ் அ மேஜர் பார்ட் அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, இப்போ நீங்க சூப்பர் டூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டீங்க, ஓகேங்க, வேலையே நாங்கள் செய்யறோம், நாங்கள் வேலை ஆரம்பிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டோங்க, எந்துவா செய்யுங்க, கண்டிப்பா ஆக ஆட்டோமேட்டிக்கா நீங்களே எந்துவா தான் செய்வீங்க. ஓகே, நாங்க பரிகாரம்னு ஏதாவது இருக்கா அப்படின்னா கண்டிப்பா பரிகாரம்னு இருக்குங்க. அது என்ன அப்படின்னா நம்ம வீட்டு பக்கத்துல கோயில் இருக்கு அப்படின்னா அங்க பசுமடம் இருக்கு அப்படின்னா அந்த பசுமடத்துல கருப்பு நிற பசுக்களுக்கு உணவு அப்படின்னு கொடுக்கறது. உணவுன்னு என்னங்க கொடுக்கலாம்? உணவுன்னு எதுனாலும் கொடுக்கலாங்க. வாழைப்பழம் கொடுங்க, ஆஹ் அந்த அரிசி கஞ்சியில வெல்லம் போட்டு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேங்காய் போட்டு அது ஒரு அந்த ஒரு கஞ்சியை நீங்கள் கொடுக்கலாம். இல்லைன்னா உளுந்தங்கஞ்சி கொடுக்கலாம், இல்லைன்னா கடலைப்பருப்பு போட்டு கஞ்சி நீங்கள் கொடுக்கலாம். எதுனாலும் கொடுக்கலாம். எதுவுமே முடியலையா நல்ல ஒரு கொலை வாழைப்பழம் கொடுங்க, இல்லை ஒரு சீப்பு வாழைப்பழம் கொடுங்க. நிறைய பேர் அகத்திக்கீரை கொடுக்கலாமான்னு கொடுப்ப கேட்பாங்க, தாராளமாக கொடுங்க. அகத்திக்கீரை அப்படின்னா அமாவாசை அன்னைக்கு மட்டும் கொடுக்கக்கூடியதில்லை, என்னைக்குனாலும் கொடுக்கலாம். பசுனோட உடல்ல சேர்ந்திருக்க விஷத்தை முறியடிக்கக்கூடியது அகத்திக்கீரை. பசுனோட உடல்ல எதுக்குங்க விஷம் சேருதுன்னா, பசு வந்து மேயும் போது விஷச்செடிகளையும் கலந்து தெரியாம சில நேரத்துல மேய்ஞ்சிடுமா. அப்ப அங்க அந்த அகத்திக்கீரை கொடுக்குற ஒரு கலாச்சாரமே எதுக்கு வருது அப்படின்னா, அந்த விஷத்தை முறியடிக்கக்கூடிய தன்மை அகத்திக்கீரைக்கு உண்டா. நம்ம சாப்பிட்டா கூட நம்ம பாடியில் இருக்க டாக்ஸின்ஸை கூட முறியடிக்கக்கூடிய தன்மை அகத்திக்கீரைக்கு உண்டு. இடுமருந்தை முறியடிக்கிறது செவ்வகத்தி அப்படின்ற ஒரு பலனே இருக்கு செவ்வகத்திக்கு. புரியுதுங்க? அகத்திக்கீரையில சிகப்பு கலர் இருக்கும் பார்த்தீங்களா, அதை தான் செவ்வகத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இடுமருந்து, இடுமருந்துனா ஒருத்தவங்க நம்மளுக்கு தெரியாம அந்த சூனியம் இதெல்லாம் வச்சிடுறாங்க பார்த்தீங்களா உணவுல, அந்த இடுமருந்து, நெகட்டிவிட்டி, தந்திரா பண்றது, இந்த வசியத்து மருந்து வச்சிடுறது, இந்த மாதிரிலாம் சொல்றாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் முறியடிக்கக்கூடிய தனம் தன்மை வந்து செவ்வகத்திக்கு உண்டு. அப்ப அந்த அகத்திக்கீரையை நம்ம பசுக்கு கொடுக்கும்போது, செவ்வகத்தியா இருந்தாலும் சரி, சாதா நாட்டகத்தியா இருந்தாலும் சரி, நம்ம வந்து அகத்திக்கு கொடுக்கும்போது, ஆஹ் அந்த அகத்திக்கீரையை சாரி பசுவுக்கு கொடுக்கும்போது அதனோட உடல்ல இருக்க கழிவுகள், நச்சுத்தன்மை வெளியேறும். அப்ப இது எவ்வளோ ஒரு பெரிய புண்ணிய காரியம். ஆக நீங்க தாராளமா செ கருப்பு பசுக்கு அகத்திக்கீரையை நீங்கள் கொடுக்கலாம். எந்த கீரைனாலும் கொடுக்கலாம், இல்லை காய்கறிகள் எது உங்களுக்கு கிடைக்குதோ அதை கொடுங்க. அபரிவிதமான நற்பலன்கள் இந்த சுக்கிர பெயர்ச்சியினால உங்களுக்கு வரும் அப்படின்றதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. நாங்கள் வந்து இல்லைங்க, நீங்கள் சின்ன லெவலில் பிஸ்னஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணுன்னு சொன்னீங்க, எங்களுக்கு அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை அப்படின்னா வரக்கூடிய வருமானத்தை ஒரு சரியான விதத்தில் முதலீடு அப்படின்றது பண்ணுங்க. அதை புத்திசாலித்தனமாக நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னாலும் நல்லது நிறைய நடக்கும். இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க. இப்போ நிறைய பெயர்ச்சிகள் நடந்துச்சுங்க. என்னோட சுய ஜாதகத்தை நான் ஒரு முறை பரிசீலனையே பண்ணிக்கல. என் சுய ஜாதகம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். இது வரைக்கும் நான் ஜாதகமே பார்க்கலைங்க. என்னோட ஜாதகத்தை அலசி ஆராயணும் அப்படின்னாலும் வாழ்க்கையில பல முக்கியமான விஷயங்களை நான் முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலையில இருக்கேன். அப்ப அந்த முக்கியமான விஷயங்களை செய்யலாமா வேணாமா அப்படின்னு நீங்க ஒரு கன்ஃபியூஷன்ல இருந்தாலும் அந்த கன்ஃபியூஷனை என்கிட்ட நிவர்த்தி பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க, சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போதே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. Triple nine four three double six zero double six இந்த நம்பருக்கு கால் பண்ணி இல்லைன்னா ஹாய்னு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணி என்கிட்ட அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி பேசிக்கலாம். Thank you.